ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி ஃப்ரைடேங்க. காலையில் எந்திரிச்சதையுமே வீட்லேயே வந்து டிஃபன் முடிச்சாச்சு. இட்லி குருமா வச்சுருந்தது சாப்பிட்டாச்சு. கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஃபேமிலியோட கிளம்பியாச்சு. வர வழியிலேயே வந்துட்டு பெட்ரோல் பங்க்கில் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ்க்கு பெட்ரோல் அடித்தாச்சு. இங்கேருந்து வந்து நம்ம கோயில் தூரம், சரி அதனால் வந்துட்டு கொஞ்சம் ஏர்லியராக கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து எயிட் தேர்ட்டி அப்படிங்கும்போது கிளம்புனோம். மார்னிங் கிளம்பும் போதே பார்த்துட்டோம் அப்படின்னா வெயில் நிறையா இருந்துச்சு. வீட்டில் வந்து வெத்தலை செடி வச்சுருக்கிறங்காட்டியும் வெத்தலை கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். அப்படியே பொள்ளாச்சி மார்க்கெட்டில் வந்துட்டு கொஞ்சம் செவந்தி பூ வாங்கிட்டு கூடவே வந்துட்டு ரோஜா பூவும் வாங்கியிருந்தோம். போகிற வழியில் வந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரினா பிஸ்கட் மட்டும் எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் மட்டும் அதில் தண்ணி ஃபில் பண்ணி எடுத்துட்டோம். நானும் அம்மாவும் வந்து அப்படியே நான் பூ கட்டிகிட்டு இருந்தேன், அம்மா வெத்தலை மாலை கட்டிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா கட்ட ஆரம்பிச்சிருந்தோம். நான் செவந்தி பூ கட்டும்போது எல்லோ கலரு வீட்டிலேருந்து கொஞ்சம் தலை வந்து ஒடிச்சிட்டு வரல, அதனால வந்து ரோஜாப்பூ இடையில வச்சு கட்டும்போது அதுவே சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக வந்து நமக்கு மாலை இந்த மாதிரி தான் கிடச்சிது. என்ன தான் வந்து நம்ம கடையில் போய் மாலை வாங்கினாலுமே நம்ம கட்டி சாமிக்கு போடுறதோட திருப்தியே தனி தான். அதனால் வாங்கி கட்டி வச்சுக்கிட்டோம். தேங்காய் பழமெல்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா பொள்ளாச்சியில் வந்து வாங்கியாச்சு. அப்படியே வீட்டிலேருந்து கொஞ்சம் ஜாமானும் எடுத்தாச்சுங்க. வெத்தலை மாலையும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம கோயிலில் பார்த்துட்டோம் அப்படின்னா அக்னியம்மன் கோவிலுங்க. இங்கே வந்து நம்ம சாமி குலதெய்வங்க. நமக்கு கோவில் பார்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக சூப்பராக இருக்கும். இங்கே வந்துட்டோம்னாலே நமக்கு வந்து ரொம்பவே பிடிச்சதாக தான் இருக்கும். ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக வச்சுருப்பாங்க. நாங்கள் வரும்போது பார்த்துட்டோம் அப்படின்னா அபிஷேக பூஜை நடந்துகிட்டு இருந்துச்சு. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு விநாயகர் இருக்கார், முருகர் இருக்கார், கன்னிமாரியம்மன். அந்த சைடில் பார்த்துட்டோம் அப்படின்னா பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி அந்த மாதிரி சாமி இருக்காங்க. நமக்கு வந்து வெத்தலை மாலை கட்டிட்டு வந்துட்டு பெருமாளுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு செவந்தி பூ மாலையை வந்துட்டு சாமிக்கு, முருகருக்கு, விநாயகருக்கெல்லாம் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். வர வழியிலேயே இன்னொரு மாலையும் வாங்கிட்டோம். இங்கே வந்து எங்கள் கோயில் வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா வெள்ளையகவுண்டனூரில் இருக்குதுங்க. இந்த க திண்டுக்கல் மாவட்டம். பக்கத்துலேயே வந்து முனியப்ச்சி கோயில் இருக்குது. அதுவும் ரொம்பவே ஃபேமஸான முனியப்ச்சி கோயிலுங்க. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு மாலை கொடுத்தாங்க, அதையும் காருக்கு போட்டாச்சு. அப்படியே வந்துட்டு ரிட்டன் வந்தாச்சு. ரிட்டன் வரும்போது வந்து பாதாள செம்பு முருகர் கோயில் போயிட்டு வந்தாங்க. அங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம கோயிலேருந்து கரெக்டாக தேர்ட்டி த்ரீ மினிட்ஸில் வந்துட்டு பாதாள செம்பு முருகர் கோயில் இருக்குது. இது வந்து எனக்கு செகண்ட் டைம்ங்க. கிட்ட ஒரு வித்தின் த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி தான் வந்துட்டு நான் கோயில் போனேன். அதுவும் வந்து ரொம்பவே சூப்பரான வைபாக இருந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த திண்டுக்கல் சைட்லாம் போனீங்க அப்படின்னா முருகர் கோயிலுக்கு கூட போயிட்டு வாங்க, நல்லாயிருக்கும்.
வர வழியில் ரொம்பவே மழையாக தான் இருந்துச்சு. மழை பேஞ்சு அப்படியே லைட்டாக ஸ்லோவாக அப்படியே கம்மியாக ஆகிட்டு இருந்துச்சு. நாங்கள் அப்போ தான் வந்துட்ருக்கோம். ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து கோயிலே சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து டைம் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். டீ சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கரிக்கு வந்திருந்தோம். இங்கே இது வந்து உடுமலைப்பேட்டை கிட்ட வந்துட்டோம். அப்போ தான் வந்து வண்டியை நிறுத்தி அப்படியே டீ சாப்பிட்றதுக்காக வந்திருந்தோம். செம கூட்டமாக தான் இருந்துச்சு எம்பிஎஸ் பேக்கரி. இங்கே பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம டீ, பஃப்ஸு, பன்னு இதெல்லாமே சொல்லி சாப்பிட்ருந்தோம். இதுலேயே ரொம்ப ஃபேமஸாக நம்ம வந்து என்னென்னா கா காலிஃப்ளவர் சில்லி சொல்லியிருந்தோம். பட் அது வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால அதை அப்படியே பார்சல் போட்டு கொண்டு வந்துட்டு காரில் போக போக சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு இந்த டே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன ஒரு சூப்பரான வீடியோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி.